மனமார்ந்த வணக்கம். இசைத்தமிழ் ரெடிமேட் ஸ்டோரில் வந்து நீங்கள் குழந்தைகளுக்கான பேண்ட் செட்டு பயா பாக்ஸு காட்டன் கலந்து காட்டன் பியூர் காட்டன் உள்ளது. இதை பார்த்தீங்கன்னா செட்டாக காமிக்கிறேன் பாருங்க. இது பன்னெண்டு பதிமூணு வயசு போடலாம். பன்னெண்டு பதிமூணு வயசு குழந்தைகளுக்கு போடலாம். பொம்மு பொன் குழந்தைகளுக்கு அதை பாருங்கள், சக்லேசரு பயா பாக்ஸு. இது அது முன்னாடி பேண்ட்டு காமிச்சா அதுக்கான டாப்ஸ் இது. இந்த இந்த கலரில் நம்ம அந்த மேட்சாக இந்த ப்ளூ கலர்லேயும் இந்த மேட்சாக வந்துருங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கான ட்ராயர் செட்டு, அதாவது ஸ்லீவ் உள்ளது தொண்ணூறுரூவாங்க ஒரு செட்டு. ரெண்டு வயசு, மூணு வயசு, நாலு வயசு போடலாம். ரெண்டு வயசு எடுத்தாலும் தொண்ணூறுரூபா தான் செட்டு. ஒரு பீஸ் ஒரு சைஸுக்கு அஞ்சு பீஸ் வரும். எஸ்ஸில் எஸ்ஸில் அஞ்சு பீஸு, எம்மில் அஞ்சு பீஸு, எல்லில் அஞ்சு பீஸு. எல்லு வந்து நாலு வயசு அஞ்சு வயசு போடலாம். எம்மு வந்து ரெண்டு வயசு மூணு வயசு போடலாம். எஸ்ஸு வந்து ரெண்டு வயசு போடலாம். எது எடுத்தாலும் செட்டு தொண்ணூறுரூபா தான். இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அது பார்த்து கையில்லாத டிஷர்ட்டு ட்ராயரு பசங்களுக்கு கையில்லாதது ஒரு வய ரெண்டு வயசு போடலாம். ஒரு வயசு பத்தாது, ரெண்டு வயசு போடலாம். அதே மாதிரி தான் இல்லை எஸ்ஸு எண்பது ரூபா, அஞ்சு செட்டு அஞ்சு கலர் வரும். எம்மு எம் எண்பது ரூபா, அஞ்சு செட்டு அஞ்சு கலர் வரும். எல்லு எண்பது ரூபா, அஞ்சு செட்டு அஞ்சு கலர் வரும். ஆனால் எஸ் ரெண்டு வயசு, எம் ரெண்டு வயசு.